ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அல்சர் வராமல் தடுக்கணும் அப்படின்னா இந்த காயை நம்ம உணவு பழக்கத்தில் கொண்டுட்டு வரலாங்க. அரசாணிக்காய், பரங்கிக்காய், மஞ்சள் பூசணி, சர்க்கரை பூசணின்னு இதை நம்ம ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேரில் அழைச்சிட்ருக்கோம். இந்த பூசணியை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் பூசணிங்க ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். இதை வந்து தோல் நீக்கிட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் ராகிலிருந்து பால் எடுத்து அதை நம்ம மாவாக ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ராகி மில்க் மால்ட் ஒரு கப் எடுத்திருக்கோம். இது ஒரு நூறு கிராம். அதுக்கப்புறம் சர்க்கரை ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கோங்க, நாட்டு சர்க்கரை. ஏலக்காய் ஒரு அஞ்சாறு பீஸ் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மஞ்சள், உப்பு, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ ரெசிபி செய்யலாம். இந்த வே பூசணி கூட நம்ம மஞ்சள் தூள், உப்பு ஆட் பண்ணி தண்ணி விடாமல் சிம்மில் போட்டுங்க. இதில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். காய் வெந்துட்டுருக்குங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளே இந்த ராகியை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ராகி மில்க் மால்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட் ஒரு பைண்டிங்காக தான் எடுக்கிறோம். நமக்கு தேவைக்கேற்ப ராகி மில்க் மால்ட் எடுத்துக்கலாங்க. இது கூட நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம், கட்டி இல்லாமல். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிருக்குங்க. நம்ம இன்னும் கொஞ்சமே வாட்டர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக இருக்குங்க. நம்ம இதில் டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் மட்டும் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம பூசணியில் ஆட் பண்ண உப்பும் ரொம்ப லைட்டாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து சுகரோட டேஸ்ட்டை ஜாஸ்தி பண்ணுறதுக்காக தான் அதுலேயும் உப்பு ஆட் பண்ணி வேக வைக்கிறோம். மஞ்சள் தூள் நமக்கே தெரியும், நல்ல ஒரு நமக்கு ஹெல்த் பெனிஃபிட் இருக்கக்கூடியது. கூடவே அது வந்து ஒரு கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதில் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி வேக வச்சுருக்கோம். இப்போது இது கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாவே ஓகே தான்.
பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா சூடாகவே இருக்குது. பூசணிக்காய் ஒரு வேளை வேகலை, உங்களுக்கு ஒரு வேளை காய் லைட்டாக பச்சையாக இருக்குது, இல்லை அதிலிருந்து வந்து சரியான வந்து தண்ணி வரலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா இப்படி வேக வச்சு எடுத்துக்கங்க. ரொம்ப குழைய விட வேண்டாம். அப்போ நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணும்போது மறுபடியும் கொஞ்சம் ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த டைமில் இருக்கப்போ நம்ம சூட்டோடவே இதை வந்து நல்லா சர்க்கரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி நீங்கள் நசுக்கும்போது பூசணிக்காய் இந்த அளவுக்கு நசுங்கணுங்க. இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் உங்களுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சில பூசணியில் நல்லா ஸ்வீட் இருக்கும், அப்போ நீங்கள் சர்க்கரை கொஞ்சம் குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. பூசணியோட ஸ்வீட் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக பனவெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இது கூட நம்ம கொஞ்சம் ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். பூசணி நல்லா சர்க்கரை கூட மிக்ஸ் ஆகி வந்துருச்சுங்க. இது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்குது பூசணியில், அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை, ஏலக்காய், பூசணி எல்லாமே நல்லா இப்படி மிக்ஸ் ஆயாச்சு. பூசணி நல்லா சர்க்கரை கூட மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. பாருங்கள் இது எப்படி இருக்குன்ட்டு. நல்லா பார்க்குறதுக்கு ஒரு பஞ்சாமிர்தம் டைப்பில் இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லை வச்சாச்சுங்க. தோசைக்கல் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். லைட்டாக ஹீட் ஆனதும் இன்றைக்கி நான் இதில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ண போகிறேங்க. நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதிலிருந்து ஒரு சின்ன பால் டைப்பில் ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ராகி மில்க் மால்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் இதை ஜஸ்ட்டு இப்படி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே தோசைக்கல்ல வச்சுருங்க. இதே மாதிரி நம்ம இந்த தட்டு ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது மேலே லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம்.
பாருங்கள், இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விடுங்க. அப்போது உங்களுக்கு ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டான ஸ்வீட்டான நமக்கு அரசாணிக்காய் ஒப்புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி மற்ற பேட்சையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இது வந்திருக்குன்ட்டு, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. Thank you.